avvaiyar அருளிச் செய்த moothurai. கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலராள் நோக்கு உண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்பாடலின் விளக்கம்: பூக்களை கொண்டு சிவந்த மேனியுடைய விநாயகரது பாதங்களை துதிப்பவர்க்கு வாக்கு திறமையும் நல்ல மனமும் பெரு மலரை உடைய லக்குமியின் அன்பும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும். avvaiyar அருளிச் செய்த moothurai. பாடல் ஒன்று. நன்மை செய்தால் நன்மை வரும். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா. நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இப்பாடலின் விளக்கம்: ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதற்கு பிரதி உபகாரமும் நன்றியும் எப்போது கிடைக்கும் என்று கருதி செய்யக்கூடாது. எப்படிப்பட்ட நீரை வேர் மூலம் உண்டாலும் நன்கு தளராது வளர்ந்துள்ள தென்னை மரம் அந்நீரை சுவையான இளநீராக தந்துவிடும். அதுபோல ஒருவருக்கு செய்த சிறு உதவியும் பெரிய விதத்தில் நமக்கு ஒரு காலம் நிச்சயம் நன்மை பயக்கும். avvaiyar அருளிச் செய்த moothurai. பாடல் இரண்டு. நல்லோர்க்கு செய்த உதவி நிலையாக நிற்கும். நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். இப்பாடலின் விளக்கம்: நல்லவர்களுக்கு செய்யும் உதவி கல்லின் மேல் எழுத்தை செதுக்குவது போன்றது. அது எவரும் அறியும் வண்ணம் என்றும் நிலைத்திருக்கும். அப்படியல்லாது இரக்கமற்றவர்களுக்கு செய்யும் உதவி எவருக்கும் பயன் தராது. அது நீரின் மேல் எழுதும் எழுத்துக்களைப் போன்று பயனின்றி நிலைக்காது போகும். avvaiyar அருளிச் செய்த moothurai. பாடல் மூன்று. இளமையில் வறுமை. இன்னா இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. இப்பாடலின் விளக்கம்: இளமையில் வறுமையும் இயலாத முதுமையில் செல்வமும் பெற்றால் அதனால் துன்பமே, அனுபவிக்க முடியாது. அது பருவமில்லாத காலங்களில் பூக்கும் பூக்களை போன்றது. அதைப்போல் துணைவனில்லாத பெண்களின் அழகும் வீணே.
avvaiyar அருளிச் செய்த moothurai padal நான்கு. மேன்மக்கள் இயல்பு. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இப்பாடலின் விளக்கம்: நற்பண்பு இல்லாதோரிடம் நன்கு பழகினாலும் அவர்கள் நண்பர்களாக மாட்டார்கள். நம் நிலை தாழ்ந்தாலும் நற்பண்புள்ளோர் சிறந்தவர்களாகவே பழகுவர். அவர்கள் நட்பு எவ்வளவு காய்ச்சினாலும் சுவை குன்றாத பாலை போன்றது. தீயிலிட்டு சுட்டாலும் மேலும் மேலும் வெளுக்கும் சங்கினை போன்றது அவர் நட்பு. avvaiyar அருளிச் செய்த moothurai padal ஐந்து. காலமறிந்து செய்தல். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. இப்பாடலின் விளக்கம்: கிளைகளோடு கூடிய நீண்ட மரங்களும் பருவத்தில் மட்டும் பழங்களை தரும். அதுபோல மேன்மேலும் முயன்றாலும் நாம் செய்யும் காரியங்கள் தகுந்த காலம் கூடினால் மட்டுமே பயன் தரும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal ஆறு. உயிரினும் மானம் பெரிது. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவரோ? கல்தூண் பிளந்து இருவது அல்லால் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து விழையுமோதான். இப்பாடலின் விளக்கம்: கல்தூண் ஓரளவுக்கு மேல் பாரத்தை ஏற்றினால் உடைந்து விழுந்து விடுமேயல்லாது வளைந்து போகாது. அதுபோலவே மானக்குறைவு ஏற்பட்டால் உயிரை விட்டுவிடும் தன்மையுள்ளவர்கள் எதிரிகளைக் கண்டால் பணிவதில்லை. avvaiyar அருளிச் செய்த moothurai padal ஏழு. அறிவு செல்வம் குணம் அமைதல். நீர் அளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு மேலை தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்து அளவே ஆகும் குணம். இப்பாடலின் விளக்கம்: அல்லிப்பூ நீரின் அளவு எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவே வளரும். நாம் கற்ற நூல்களின் அளவே நம் அறிவு. முற்பிறப்பில் செய்த புண்ணிய காரியங்களின் அளவே நாம் இப்போது அனுபவிக்கும் செல்வம். குணம் நாம் தோன்றிய குலத்தின் அளவே.
avvaiyar அருளிச் செய்த moothurai padal எட்டு. நல்லார் தொடர்பால் வரும் நன்மை. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. இப்பாடலின் விளக்கம்: நல்லவர்களை காண்பதும் நமக்கு நன்மை பயக்கும். அவர் சொல்லை கேட்பதுவும் அவர் குணங்களை மற்றவரிடத்தில் சொல்வதும் அவர்களோடு சேர்ந்து இருப்பதுவும் நல்லது. avvaiyar அருளிச் செய்த moothurai padal ஒன்பது. தீயவர் தொடர்பால் வரும் தீமை. தீயாரை காண்பதுவும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. இப்பாடலின் விளக்கம்: தீயவர்களை பார்ப்பதும் பயனற்று அவர் சொல்லை கேட்பதும் அவர்களை பற்றி அடுத்தவர்களிடத்தில் சொல்வதும் அவர்களோடு சேர்ந்து இருப்பதும் நமக்கு கெடுதியே. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பத்து. நல்லோரால் எல்லாருக்கும் நன்மை. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. இப்பாடலின் விளக்கம்: உழவன் நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் அங்கிருக்கும் புல்லுக்கும் பயனை தரும். அதுபோலவே இந்த பழமையான உலகில் நல்லவர் ஒருவருக்காக பெய்யும் மழை, அதாவது பலன்கள், எல்லாருக்குமே பயனை தரும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினொன்று. துணை வலிமை வேண்டும். பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம். கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவு இன்றி ஏற்ற கருமம் செயல். இப்பாடலின் விளக்கம்: நமக்கு பயன் தருவது கடைசியில் அரிசியே ஆனாலும் அது உமியின்றி முளைப்பதில்லை. அதுபோலவே பேராற்றல் உடையவர்கள் செய்யும் செயலும் அடுத்தவர் துணையின்றி முடிவதில்லை. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பனிரெண்டு. உருவமும் குணமும்.
மடல் பெரிது தழை மகிழ் இனிது கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூறல் உன்னீரும் ஆகிவிடும். இப்பாடலின் விளக்கம்: தாழம் பூவின் மடல் பெரிதாக இருந்தாலும் வாசம் தருவதில்லை. ஆனால் அதனின் சிறிய மகிழம் பூவோ நல்ல வாசனையை தருகிறது. பெருங்கடலின் நீர் துணி தோய்க்க கூட உதவுவதில்லை. ஆனால் அதன் அருகிலேயே தோன்றும் சிறு ஊற்று குடிப்பதற்கும் நல்ல நீரை தருகிறது. எனவே உருவத்தை வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதிமூன்று. கல்லாதவன் காட்டு மரமாவான். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள். சபை நடுவே நீட்டு ஓலை வாசியா நின்றான் குறிப்பு அறிய மாட்டாதவன் நன்மரம். இப்பாடலின் விளக்கம்: கிளைகளோடும் கொம்புகளோடும் காட்டில் நிற்பவை மரங்கள் அல்ல. சபையின் நடுவே ஒருவர் தரும் ஓலையில் எழுதியிருப்பதை படிக்க தெரியாதவனும் அடுத்தவர் மனதை அறியாதவனுமே மரம் போன்றவன். avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினான்கு. போலி அறிவின் இழிவு. கானமயில் ஆட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினாள் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இப்பாடலின் விளக்கம்: காட்டில் மயில் ஆடுவதை பார்த்த வான்கோழி உடனே தன்னையும் அதை போலவே நினைத்து தன்னுடைய அழகில்லாத சிறகை விரித்து ஆடுவதை போன்றதே கல்வி கற்காதவன் சொல்லும் கவிதையும், அதனால் ஒரு பயனும் இல்லை. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினைந்து. தீயோர்க்கு உதவின் தீங்கே வரும். வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடக்காரி ஆங்கு அதனுக்கு ஆகாரம் ஆனால் போல் பாங்கு அழியா புல் அறிவாளருக்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம். இப்பாடலின் விளக்கம்: புலிக்கு நோயை குணமாக்கிய விஷத்தை போக்கும் வைத்தியன் உடனே அதற்கு உணவாவது நிச்சயம். அதை போன்றதே நன்றி அறியாத அற்பர்களுக்கு நாம் செய்யும் உதவியும் கல்லின் மேல் எறியப்பட்ட பானையைப் போல அந்த உதவியும் நம்மையே உடன் அழித்துவிடும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினாறு. அடக்கத்தை இகழாதே.
அடக்கம் உடையார் அறிவிலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமின் ஓட உருமின் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இப்பாடலின் விளக்கம்: நீர் பாயும் தலைமடையில் பல சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் கொக்கு வாடி இருப்பதைப் போல காத்து கொண்டிருக்கும். எதுவரை? தனக்குரிய பெரிய மீன் வரும் வரை. அதுபோலவே அறிஞர்களின் அடக்கமும் அதை கண்டு அவர்களை அலட்சியம் செய்து வென்றுவிட நினைக்க கூடாது. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினேழு. உண்மையான உறவினர். அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவு அல்லர் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு. இப்பாடலின் விளக்கம்: குளத்தில் நீர் வற்றியவுடன் விலகி செல்லும் பறவைகளைப் போல நமக்கு துன்பம் வந்தபோது நம்மை விட்டு விலகி செல்பவர்கள் உறவினர் அல்லர். அந்த குளத்திலேயே அப்போதும் சேர்ந்து வாடும் கொட்டி அல்லி நெய்தல் கொடிகளைப் போல நம்முடனேயே நம் துன்பங்களை பகிர்ந்து கொள்பவர்களே நம் உறவு. avvaiyar அருளிச் செய்த moothurai padal பதினெட்டு. கெட்டாலும் மேன்மக்கள் குணம் மாறார். சீரியர் கெட்டாலும் சீரியரே, சீரியர் மற்று அல்லாதார் கெட்டால் அங்கு என்னாகும்? சீரிய பொன்னின் குடம் உடைந்தால் பொன்னாகும், என்னாகும் மண்ணின் குடம் உடைந்த கால்? இப்பாடலின் விளக்கம்: தங்கத்தாலான பானை உடைந்து சிதறினால் அதன் சிதறலும் தங்கமே. ஆனால் மண்பானை உடைந்து போனால் அதை போன்றதே சிறந்த பண்புடையவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உண்டாகும் தாழ்வும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal பத்தொன்பது. ஆசையார் பயனில்லை. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நானாழி. தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தம்தம் விதியின் பயனே பயன். இப்பாடலின் விளக்கம்: தோழி எவ்வளவுதான் அமுக்கி பெருங்கடலிலே முகந்தாலும் ஒரு நாழி அளவுள்ள பாத்திரம் நான்கு படி நீரை முகவாது. நல்ல கணவனும் செல்வமும் நிறைந்திருந்தும் நமக்கு கிடைக்கும் சுகத்தின் அளவும் அதை போன்றதே. அது நம் முன் ஜென்ம நல் வினைகளின் அளவை பொறுத்தது. avvaiyar அருளிச் செய்த moothurai பாடல் இருபது. உடன் பிறப்பும் அயலாரும். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டா. உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும். அம்மருந்து போல் வாரும் உண்டு. இப்பாடலின் விளக்கம்: வியாதி நம் உடனேயே பிறந்து நம்மை கொன்று விடுகிறது. எனவே உடன் பிறந்தோர் எல்லாரையும் நம் உறவு என்று நினைக்க முடியாது. உடன் பிறக்காது எங்கோ பெரிய மலையில் இருக்கும் மருந்து நம் வியாதியை தீர்ப்பது போல அந்நியரும் நமக்கு நன்மை தருபவராக இருக்கக்கூடும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி ஒன்று. மனையாளும் மனையும். இல்லாள் அகத்து இருக்க இல்லாதது ஒன்று இல்லை. இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வழி கிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலி கிடந்த தூராய் விடும். இப்பாடலின் விளக்கம்: நல்ல மனைவி மட்டும் அமைந்துவிட்டால் அந்த இல்லத்தில் இல்லாதது என்று எதுவுமே இல்லை. ஆனால் அந்த இல்லாள் குணம் இல்லாதவளாக இருந்துவிட்டாலோ, கடுமையான எதிர் வார்த்தைகள் பேசிவிட்டாலோ அந்த இல்லம் புலியின் குகை போல் ஆகிவிடும். அருளிச் செய்த moothurai padal இருபத்தி இரண்டு. ஊழின்படியே நடக்கும். எழுதியவாறேதான் இறங்கும் மட நெஞ்சே கருதியவாறு ஆமோ கருமம். கருதிப்போய் கற்பகத்தை சேர்ந்தோர்க்கு காஞ்சிரங்காய் ஈந்ததேல் முற்பவத்தில் செய்த வினை. இப்பாடலின் விளக்கம்: மட நெஞ்சே, திட்டத்தோடு கற்பக மரத்திடம் சென்றாலும் எட்டிக்காயே கிடைத்ததென்றால் அது நம் முன்வினை பயனே. விதியில் எழுதியுள்ளபடிதான் நமக்கு கிடைக்குமே அல்லாது நாம் நினைப்பதெல்லாமா நடந்துவிடும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி மூன்று. சினத்தில் மூவகை நிலை. கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடும் சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே. வில் பிடித்து நீர் கிழிய எய்த வீடு போல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். இப்பாடலின் விளக்கம்: சிறு வேறுபாடு வந்தாலே தாழ்ந்தோர் பிளந்து போட்ட கல்லை போல பிரிந்து விடுவர். பெரும் சினத்தால் பிரிந்தாலும் பெரியோர் பிளந்த தங்கத்தை போல மீண்டும் சேர்ந்து விடுவர். அவர்கள் கோபம் ஒருவர் எய்த அம்பால் நீரில் உண்டான வடுவை போன்றதே.
avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி நான்கு. குணமும் தொடர்பும். நற்றாமரை கயத்தில் நல் அன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். இப்பாடலின் விளக்கம்: குளத்தில் பூத்திருக்கும் தாமரையை அன்னப்பறவை சேர்ந்தது போல கற்றவர்களை கற்றவர்களே விரும்பி சேர்வர். சுடுகாட்டில் பிணத்தை காக்கை சேர்வது போல கல்வி அறிவில்லாத மூடரை மூடர்களே சேர்வர். avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி ஐந்து. வஞ்சனை உடையார் ஒளிந்து இருப்பர். நஞ்சு உடைமைதான் அறிந்து நாகம் கரந்து உறையும் அஞ்சாபுறம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர். இப்பாடலின் விளக்கம்: தன்னிடம் விஷம் இருப்பதை அறிந்து நாகப்பாம்பு மறைந்து வாழும். விஷம் இல்லாத தண்ணீர் பாம்போ பயமில்லாது எங்கும் வெளியில் திரிந்து கொண்டிருக்கும். அதை போலவே நெஞ்சில் குற்றம் உடையவர்களும் அதை மறைத்தே வாழ்ந்து கொண்டிருப்பர். குற்றம் இல்லாதவர்களோ கபடமின்றி வெளியில் திரிந்து கொண்டிருப்பர். avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி ஆறு. கற்றோர் சிறப்பு. மன்னனும் மாசு அற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்பு உடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலின் விளக்கம்: ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசனை விட கசடற கற்றவனே மேலானவன். ஏனென்றால் அரசனுக்கு அவன் தேசத்தை தவிர வேறெங்கும் சிறப்பு இல்லை. ஆனால் கற்றவனுக்கோ அவன் செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி ஏழு. நால்வகை யமன்கள். கல்லாத மாந்தர்க்கு கற்று உணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண். இப்பாடலின் விளக்கம்: கற்றறிந்தவர் வார்த்தை கற்காதவர்களுக்கு துன்பத்தை தரும். தர்மம் தீயவர்களை அழிக்கும். மெல்லிய வாழைக்கு அதன் கன்று அழிவை தரும். வாழ்க்கைக்கு பொருந்தி நடக்காத மனைவி அந்த வீட்டிற்கு அழிவை தருவாள். avvaiyar அருளிச் செய்த moothurai பாடல் இருபத்தி எட்டு. கேட்டிலும் பண்பு கெடாமை. சந்தனமென் குறடுதான் தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாது ஆதலால் தம் தம் தனம் சிறியராயினும் தார்வேந்தர் கேட்டால் மனம் சிறியர் ஆவரோ மற்று. இப்பாடலின் விளக்கம்: தேய்ந்து மெலிந்திருந்தாலும் சந்தனம் மணம் குறைவதில்லை. அதை போலவே தாராள குணம் படைத்த அரசர்களும் தன் பொக்கிசம் குறைந்த காலத்தும் மனம் மாறுவதில்லை. avvaiyar அருளிச் செய்த moothurai padal இருபத்தி ஒன்பது. நிலையில்லாத வாழ்வு. மருவி இனிய சுற்றமும் வான் பொருளும் நல்ல உருவும் உயர் குலமும் எல்லாம் திருமடந்தை ஆம்போது அவளோடும் ஆகும், அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம். இப்பாடலின் விளக்கம்: ஒருவனை சூழ்ந்து வாழும் இனிய சுற்றமும் அவனுடைய பெரும் செல்வமும் அவன் அழகும் அவன் குல பெருமையும் இலக்குமியின் அன்பும் ஒருவனுக்கு இருக்கும் வரையில்தான். அவள் அகலும் போது இவை அனைத்தும் போய்விடும். avvaiyar அருளிச் செய்த moothurai padal முப்பது. துன்பம் செய்வார்க்கும் இன்பம் செய்தல். சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குறைக்கும் தனையும் குளிர் நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். இப்பாடலின் விளக்கம்: தன்னை வெட்டுபவனுக்கும் நிழலை தந்து காக்கும் மரத்தைப் போல அறிவுடையார் அவர் தம் உயிருக்கே தீங்கு செய்பவனையும் இயன்றவரை காக்கவே செய்வர்.